ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாபு அப்படின்னு ஒரு நடிகர், அவருடைய கண்ணீர் கதையை தான் வந்து சொல்கிறோம். என்ன cinima வுக்கு வர்றது வந்து எல்லாருடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் எல்லாருக்குமே சான்ஸ் கிடைக்குதா கேட்டால் கண்டிப்பாக வந்து சான்ஸ் கிடைக்கல. அப்படியே சான்ஸ் கிடைச்சாலும் 1-2 படத்தெல்லாம் நடிக்கும். அதுக்கப்புறம் கிடைச்ச படத்தில் மிகப்பெரிய அளவில் வரணும்னு எல்லாருமே ஆசைப்பட்றாங்க. ஆனால் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள் வரும். நிறைய நடிகர் நடிகைகளும் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரி கூட வந்து சொன்னார், ஆஃபீஸ்க்குள்ளே என்னை விடலை, ஏன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு மிகப்பெரிய அந்த ஆஃபீஸே நான் விலைக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்படி பெரிய பெரிய நடிகர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தங்களுடைய கதையெல்லாம் கண்ணீர் கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை பார்க்க பார்க்க நமக்கே வந்து கஷ்டங்கள் கிடைக்கும். நிறைய அவார்டுகள் வந்து வாங்கினாலும் சரி, தொடர்ந்து படத்தில் வந்து சான்ஸ் வருமா கேட்டால் கண்டிப்பாக வந்து சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரே படத்தில் ஓஹோன்னு உயர்ந்தவங்க இருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து படத்தில் வந்து சான்ஸ் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ,
ஆ?
இப்படி வந்து எல்லாருக்குமே வந்து இருக்க இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பாபுன்னு ஒருத்தர், அதுவும் பாரதிராஜா படத்தில் ஹீரோவாக நடிக்கிறது அப்படின்னா சும்மா கிடையாது. அது வந்து அந்த காலகட்டத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது. பாபு அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர் படத்தை வந்து அவர் வந்து நடிகர் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக. அதுக்கப்புறம் நிறைய படங்களை வந்து 4-5 படத்தில் வந்து நடித்தார். பாரதிராஜா படம் ஹீரோனா கேட்கவே வேண்டாம், எல்லாருமே இது மிகப்பெரிய அளவில் வருவாங்க, எல்லாருக்குமே இது தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நல்லா நடித்ததுக்கப்புறம் 5-6 படத்தில் அப்போ ஒரு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்கில் உயரம் இருந்து கீழே குதிக்கிற மாதிரி இருக்கும். அப்போவே அவங்க சொன்னாங்க, நாங்கள் டூப்பை போடுறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து வேண்டாம், நானே குதிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் வந்து சொல்லும் போதே கேட்காம டூப்லாம் போட வேண்டாம், நானே குதிக்கிறேன்னு சொல்லி குதிச்சார். குதிச்சதில் என்ன ஆச்சு அப்படின்னா அவருடைய முதுகு தண்டில் பலமாக அடிபட்டுருச்சு. அதுக்கு அடிபட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முதுகு தண்டில் அழகாக அவரால் நடக்கவும் முடியாது, உட்கார முடியாது, எதுவுமே வந்து பண்ண முடியாது. அப்படியே படுத்த படுக்கை ஆகிட்டார். நிறைய ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து வழக்க, சரி 6 மாதமோ 3 மாதமோ அதுக்கப்புறம் நம்ம நல்லாயிடுவோம் அப்படின்னு தான் அவர் நினச்சாரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி இருந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்து படுத்த படுக்கையாக தான் வந்து இருந்தார். அவரால் எந்திருக்க முடியாத நிலைமை. 1 வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 30 வருஷம் அவர் வந்து இருந்திருக்காரு. அப்போ அவங்க வீட்டில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க பாருங்கள். அவர் வந்து எவ்வளோ கண்ணீர் விட்டு கதறியிருப்பார். கோடானு கோடி வந்து சம்பாதிச்சிருப்பார். வாழ்க்கையே வந்து போச்சு. அவருக்கு திருமணமும் ஆயிருக்காது. அவரும் சாதாரணமாக இருந்தது தான் திருமணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் சந்தோஷமாக கோடிகளை வந்து புரண்டு இருந்திருப்பார். ஆனால் அவரால் வந்து அதுக்கப்புறம் திருமணமும் பண்ண முடியல. அவங்க வீட்டில் உள்ள அம்மா அப்பா எல்லோரும் தான் அவங்கள வந்து கவனிச்சுக்கிட்டாங்க.
அவர் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கே அது மனவேதனையாக இருந்துச்சு. 2-3 வருஷம் முன்னால் கூட பேட்டி கொடுத்துருந்தார். 30 வருஷமாக நான் படுத்த படுக்கையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறினார். அவருக்கு வந்து தெரியும் தான் நடிக்கணும் அப்படின்னு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் செய்த ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் அந்த டூப் போடுறாங்க. ஆனால் அவர் வந்து எந்த பழக்கமும் இல்லாமல் திடீர்னு மேலேருந்து நம்மளால் வந்து குதிக்க முடியாது. டூப்பை போடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராக்டிஸ் இருக்கும், நிறைய குதிச்சிருப்பாங்க, அவங்களுக்குலாம் தெரியும். எந்த ஒரு காரியத்தையும் டக்குன்னு நம்ம வந்து செய்யக்கூடாது, எதுவாக இருந்தாலும் சரி செய்யவே கூடாது. இப்போ அவருடைய அந்த செய்த ஒரு சின்ன தவறான வாழ்க்கையே வந்து அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கேருந்து குதிச்சதுனால அதுக்கப்புறம் இப்போ 2 வருஷம் முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அப்படியே இறந்து போயிட்டார். இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே என்ன நடக்க முடியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரை வந்து cinima உலகம் இழந்துருச்சு. ரசிகர்கள் அப்போவே அவருக்கு நிறைய பேர் இருந்தாங்க. இந்த cinima வந்து ஒரு பெரிய பெரிய ரசிகர்களை வந்து இழந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பாரதிராஜா படம் ஹீரோ அப்படின்னா கேட்கவா வேணும். அப்படியே வந்து ரொம்ப வந்து எல்லாருக்குமே வந்து சான்ஸ் வந்து கிடைக்காது. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இறந்து போனது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. எல்லாருமே வந்து வருத்தப்பட்டாங்க. கண்ணீர் விட்டு கதறி அழுதாராம் பாரதிராஜா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய படம் ஹீரோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுலாம் வந்திருக்காங்க. ஆனால் பாவம் ஒரு படம் வந்து நடித்து அதுக்கப்புறம் படுத்த படுக்கையாக ஆகி அதுக்கு இப்போ வாழ்க்கையை இழந்து போய் இறந்தும் போயிட்டியான்னு சொல்லி 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கதறி கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காரு. எப்படி அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் காற்றுல வந்து கரைஞ்சி போயிட்டார். இருந்தாலும் அவருடைய நினைவுகளில் ரசிகர்கள் வந்து பார்த்தா நினச்சி நினச்சி அழுதுகிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நிலமை யாருக்குமே வந்துடக்கூடாது. எந்த ஒரு முடிவு எடுக்கிறனாலும் சரி 1க்கு 10 தடவை யோசிக்கணும். இப்போ அவர் குதிக்கிறதுக்கு முன்னால் அவர் யோசிச்சிருக்கலாம், நம்ம கீழே விழமாட்டோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நமக்கு எதுவும் அடிபடாது அப்படி யோசித்த அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை நமக்கு அடிபட்டுருச்சுன்னா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சிருந்தா கண்டிப்பாக அவர் குதிச்சிருக்க மாட்டார். சரி, ரசிகர்களை ஏற்றுக்கணும், நம்ம ரியல் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து குதிச்சார். குதிச்சதுனால தான் அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அவர் குதிக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டூ போட்டு இப்போ தான், அதனால தான் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அந்த டூ போட்டுருக்காங்க. எந்த ஒரு சின்ன செயலுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வந்து நல்லதை நினைக்கிறதுனால இப்படி வந்தால் கெட்டதை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்கணும். கெட்டதை நிறைய யோசிச்சுட்டு என்னெல்லாம் ஆகும் அதுக்கப்புறம் தான் நல்லதை வந்து யோசிப்பாங்க. எதையுமே செய்யுங்க, எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு வேணும். எது எப்படி இருந்தாலும் சரி 2 வருஷம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து சேர்ந்துட்டார். இன்றைக்கி ரசிகர்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.